إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1439 ஜமாதுல் ஆஹிர் மாதம் 7ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல் முஹ்ஸின் அல்காஸிம் அவர்கள் அல் ஹயா வெட்கம் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் இபாதல்லாஹ், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்திலே படைக்கப்பட்ட மனிதன் தான் படைக்கப்பட்டவனுக்கு நான் அடிமை என்பதை நிறுவுவதற்கு, நான் படைத்தவனுக்கு நான் அடிமை என்பதை தெளிவாக பரம் சாற்றுவதற்கு உதவியாக இருக்கக்கூடியதுதான் அந்த படைப்பாளனுடைய திருநாமங்களை பண்புகளை அறிந்து கொள்வது. எவன் ஒரு மனிதன் முறையாக அவனது திருநாமங்களையும் பண்புகளையும் அறிந்து கொள்கின்றானோ அவன் யா அல்லாஹ் உனக்கு நான் அடிமை என்பதை தெளிவாக பரம் சாட்டுவதற்கு அடிப்படையாக இருக்கும் என்று இமாம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹுக்கென அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன, அவனுக்கென்று உயர்ந்த சில பண்புகள் இருக்கின்றன. ஒவ்வொரு பெயரும் ஒவ்வொரு பண்பும் தான் படைப்பாளன் என்பதை நிறுவக்கூடிய சான்று பகரக்கூடிய விடயங்களாக இருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருநாமத்தை கூறி தனது அடியார்கள் அழைப்பதை அவன் விரும்புகின்றான். எந்த அளவுக்கென்றால், படைத்தவன் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் நான் படைத்தவன் என்ற எனக்குரிய திருநாமங்களை கூறுவதை அல்லாஹ் நேசிக்கின்றான். அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா, அல்லாஹுக்கென அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன, அவைகளை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே அழைப்பு விடுக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இவ்வாறான நல்ல பண்புகளை மனிதர்கள் அடைந்து கொள்வதை அல்லாஹ் நேசம் கொள்கின்றான். எந்த அளவுக்கென்றால் அல்லாஹுக்கென உரிய திருநாமங்களை தவிர, அல்லாஹுக்கே உரிய சிஃபத்துக்கு பண்புகளை தவிர ஏனைய நல்ல பண்புகளை அடியார்கள் கொண்டிருப்பதை அல்லாஹ் விரும்புகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கென்றால் படைத்தவனான அல்லாஹ் படைக்கப்பட்டவனிடத்திலே இருக்கக்கூடிய நல்ல பண்புகளை அல்லாஹ் நேசிக்கின்றான், அவனுக்கு கூலி வழங்குகின்றான், அவனை கௌரவப்படுத்துகின்றான். எப்போது ஒரு மனிதன் நல்ல பண்புகளை கொண்டவனாக அல்லாஹை வணங்குகின்றானோ, அல்லாஹை துதிக்கின்றானோ, அல்லாஹுடைய அருள் அவனை நெருங்கிவிடும், அவனை அண்மித்து விடும். அதே போன்றுதான் அல்லாஹுடைய திருநாமங்களை அறிந்து அந்த அழகிய திருநாமங்களுக்குரிய உரிமைகளை நிறைவேற்றுகின்றானோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு சொர்க்கத்தை கொடுத்து விட்டான். அதே போன்று அல்லாஹுடைய பெயர்களில் ஒன்றுதான் அல் ஹயி, அவனுடைய பண்புகளில் ஒன்றுதான் அல் ஹயா. வெட்கமுடையவன் என்பது அவனுடைய பெயர், வெட்கம் என்பது அவனுடைய நல்ல பண்புகளில் ஒன்று. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னகத்தே அந்த வெட்கம் என்பதை கூறுகின்ற போது இன்னல்லாஹ லா யஸ்தஹி அன் யத்ரிப மஸலன் பஊதா, அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சிறிய ஒன்றை கொண்டு உதாரணப்படுத்துவதை கூட அவன் வெட்கப்பட மாட்டான் என்று அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபி அல்லாஹ்வுக்கு பெயர்களை பற்றி கூறுகின்ற போது இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல ஹய்யுன், நிச்சயமாக அல்லாஹ் வெட்கமுடையவன், சதீருன், அவன் மறைக்கக்கூடியவன், வெட்கத்தை விரும்புகிறான், மறைப்பதை நேசிக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வை பற்றி கூறும்போது கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களை, படைத்தவனான அல்லாஹ் தனது அடியார்கள் இருகரம் ஏந்தி அல்லாஹ்விடத்தில் ஏதாவது ஒன்றை கேட்டுவிட்டால் அதனை கொடுக்காமல் திருப்பி அனுப்புவதை வெட்கப்படுகின்றான். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், இன்ன ரப்பக்கும் தபாரக வ தஆலா ஹய்யுன் கரீம், நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் அருள் புரியக்கூடியவன், உயர்ந்தவன், வெட்கமுடையவன், சங்கையாளன். யஸ்தஹி மின் அப்திஹி இதா ரஃபஅ யதைஹி இலைஹி அன் யருத்தஹுமா சிஃப்ரா, தனது அடியார்கள் தன்னிடத்தில் இருகரம் ஏந்தி பிரார்த்தனை புரிகின்ற போது அவனுடைய கரங்களை வெற்று கரங்களாக திருப்பி அனுப்புவதை அல்லாஹ் வெட்கப்படுகின்றான் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்ற போது அல்லாஹுடைய இந்த வெட்கம் என்பது தனது அடியார்களை பார்த்து அல்லாஹ் வெட்கப்படுவது என்பது உண்மையான விளக்கத்தை எந்த புத்தி உள்ளவர்களும் எந்த விளக்கத்தை கொண்டவர்களும் உண்மையான நோக்கத்தை அவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சங்கையான வெட்கத்தின் காரணமாக அவன் கொடையாளன், அருளாளன். தனது அடியார்களை பற்றி அவர்கள் கேட்கும் போது நான் கொடுக்காமல் இருப்பதை அவன் வெட்கப்படுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பண்புகளில் மிகவும் தலைமைத்துவமானது, முதன்மையானது என்னவென்றால் இந்த வெட்கமாக இருக்கின்றது. ஒரு மனிதனிடத்திலே வெட்கம் இருக்கும் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வெட்கம் என்ற நட்பண்புகளின் மூலமாக அந்த மனிதனை பாவமான விடயங்களை விட்டும் தடுக்கின்றான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய உள்ளத்தை உயிரோட்டமானதாக ஆக்கின்றான். எப்போது ஒரு மனிதனுடைய உள்ளம் உயிரோட்டமாக இருக்கின்றதோ அவனிடத்திலே வெட்கம் என்ற நல்ல பண்பு குடிகொள்ளும். எப்போது அந்த மனிதனுடைய உள்ளம் வெட்கத்தை எடுத்துக்கொள்கின்றதோ நிச்சயமாக அவன் உறுதியானவனாகவும் பரிபூரணமான மனிதனாகவும் இருப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வெட்கம் என்ற பண்பை பற்றி கூறுகின்ற போது பல வரலாறு நெடுகிலும் இந்த வெட்கம் என்ற பண்பை நாம் பார்க்கலாம். நபித்துவத்துடைய ஆரம்ப காலம் முதல் இந்த வெட்கம் என்ற பண்பு ஆரம்பம் முதலே இருந்து வந்திருப்பதை நாம் காணலாம். எந்த நபிமார்களும் தங்களது குடும்பத்தினர்களுக்கு, தங்களது சமுதாயத்தினர்களுக்கு இந்த வெட்கம் என்ற நல்ல பண்பை போதிக்காமல் விட்டுவிடவில்லை. அவர்களுடைய மார்க்கங்கள் மாற்றப்பட்டாலும் கூட, அவர்களுடைய கட்டளைகள் மாற்றப்பட்டாலும் கூட இந்த வெட்கம் என்ற நல்ல பண்பு அன்று முதல் இன்று வரை இருந்து வருவதை நாம் பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இதாலம் தஸ்தஹி, நீ வெட்கப்படவில்லை என்றால் நீ விரும்பியதை செய்து கொள் என்று கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, வெட்கம் என்பது நம்மை கேவலமான கொடூரமான விடயங்களை விட்டும் நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாக இருப்பதை நாம் உணரலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த வெட்கம் என்ற நல்ல பண்புகளை வானவர்கள் சிறப்புக்குரியவர்களாக இந்த வெட்கம் என்ற பண்பை பெற்றிருப்பதை நாம் காணலாம். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய விடயத்தை பற்றி கூறுகின்ற போது, வானவர்கள் ஒரு மனிதரை பார்த்து வெட்கப்படுகின்ற போது அந்த மனிதனை பார்த்து நான் வெட்கப்பட வேண்டாமா என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வெட்கத்தை மலக்குமார்கள், வானவர்கள் கூட பெருமை பாராட்டுவதை நாம் இதன் மூலமாக புரிந்து கொள்ளலாம். அதே போன்றுதான் நபிமார்கள் அனைவர்களும் இந்த வெட்கம் என்ற பண்புகளை கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். நாளைய மறுமையிலே ஒவ்வொரு சமுதாயத்தினர்களும் தங்களது நபிமார்களிடம் சென்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்யுமாறு வேண்டுவார்கள். ஆனால் ஒவ்வொரு நபிமார்களும் தாங்களால் விடப்பட்ட தாங்கள் செய்த தவறுகளை கூறி, நான் அல்லாஹ்விடத்திலே வெட்கப்படுகின்றேன், உங்களுக்காக சிபாரிசு செய்வதை நான் வெட்கப்படுகின்றேன் என்று கூறுவார்கள். இதனை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய புகாரி என்ற கிரந்தத்திலே பந்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த அளவுக்கு வெட்கமுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உடல் இல்லை இருக்கக்கூடிய தோல் கூட தெரியாத அளவுக்கு வெட்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு தங்களது உடலை மறைத்து கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துக்கொண்டால் அவர்களது வாழ்விலே ஏராளமான உதாரணங்களை நாம் கூறிக்கொண்டே போகலாம். நபி அவர்களுடைய உதாரணங்கள் ஏராளம் இருக்கின்றன. ஒரு கேவலமான வெறுக்கத்தக்க தடுக்கப்பட வேண்டிய விடயம் அவர்களுக்கு முன்னால் நிகழ்ந்து விட்டால் அவர்களுடைய முகம் ஒரு வித்தியாசமான தோற்றத்தை கொடுத்துவிடும். வெட்கத்தின் காரணமாக இதனை செய்கின்றாயா, இது என் கண்முன்னே நிகழுகின்றதா என்று அவர்களுடைய முகம் அந்த வெட்கத்தின் மூலமாக மாறிவிடும் என்பதாக நாம் வரலாறுகளை பார்க்கலாம். இமாம் அதாவது அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு வெட்கப்படுவார்கள் என்றால், ஒரு கன்னிப்பெண் தனது கற்பை மறைத்துக் கொள்வதில் எவ்வளவு நாணமிக்கவளாக வெட்கமுடையவளாக இருப்பாளோ அதனை போன்று நபி அவர்கள் மிகவும் வெட்கமுடையவர்களாக இருந்திருக்கின்றார்கள். எனவே எங்களுக்கு முன்னால் ஏதாவது தவறான விடயங்கள், வெறுக்கத்தக்க விடயங்கள் நடந்துவிட்டால் நபி அவர்களுடைய முகம் மாறிவிடும் என்று அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் நபி அவர்களுடைய விண்ணுலக யாத்திரையின் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகையை கடமையாக்குகின்றான். 50 நேரமாக கொடுக்கப்பட்ட அந்த தொழுகையை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கின்ற போது உங்களது சமுதாயத்தினர்கள் இதற்கு சக்தி பெற மாட்டார்கள், அல்லாஹ்விடத்திலே சென்று குறைத்து வாருங்கள் என்று கூறிய போதும் அவர்கள் சென்று 5ஆக குறைத்து வருகின்றார்கள். 5 தொழுகைகளை கொண்டு வந்த போதும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதற்கும் உங்களது சமுதாயம் சக்தி பெற மாட்டார்கள் என்று கூறிய போது கத் இஸ்தஹ்யைது மின் ரப்பி, இதனையும் போய் அல்லாஹ்விடத்திலே போய் கேட்பதற்கு நான் வெட்கப்படுகின்றேன் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அந்த பெண்ணை திருமணம் முடிக்கின்ற போது அந்த திருமண விருந்துக்காக சிலரை அழைத்திருந்தார்கள். அந்த நேரத்திலே உணவை உட்கொண்டு விட்டு அனைவரும் சென்று விட்டார்கள். 3 நபர்கள் அங்கே இருந்து கதைத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்திலே நபி அவர்கள் வெட்கத்தின் காரணமாக அந்த இடத்தை விட்டு வெளியாகிவிட்டார்கள். அதற்கு பின்னால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன் சூரா அல் அஹ்ஸாபுடைய 53வது வசனத்தை இறக்குகின்றான். இறை விசுவாசிகளே, நபிமார்களுடைய வீட்டுக்கு அனுமதி இல்லாமல் நீங்கள் நுழைய வேண்டாம். அவ்வாறு உணவுக்காக விருந்துக்காக அழைக்கப்பட்டால் நீங்கள் நுழைந்து உணவை உண்டுவிட்டு நீங்கள் அங்கிருந்து புறப்பட்டு விடுங்கள். அங்கே வீணாக கதைத்து கொண்டிருப்பதற்காக நேரத்தை கழிக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனின் மூலமாக கட்டளையிடுகின்றான். ஏனென்றால் நபி அவர்கள் வெட்கமுடையவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று சஹாபாக்களிலே உதாரணம் கூறப்படக்கூடிய அளவுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வெட்கமுடையவர்களாக இருந்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால், ஒரு நாள் சமயம் நபி அவர்கள் அவர்களுடைய வீட்டிலே இருக்கின்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வருகின்றார்கள். அதே நிலையிலே இருந்து அவர்களை வரவேற்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு வருகின்றார்கள், அதே நிலையிலே இருந்து வரவேற்கின்றார்கள். மூன்றாவது கதவு தட்டப்படுகின்றது. யார் என்று கூறப்பட்டது. உஸ்மான் வந்திருக்கின்றார் என்று கூறிய போது ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது இருப்பை சரி செய்து கொண்டு ஆடைகளை ஒழுங்கமைத்ததற்கு பின்னால் அவர்களை வருமாறு அனுமதிக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அப்போது சஹாபாக்கள் நபி அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், இதற்கு முன்னால் அதே நிலையிலே நீங்கள் எங்களை வரவேற்றீர்கள், ஏன் உஸ்மான் வருகின்ற போது உங்களுடைய இருப்பை சரி செய்து கொண்டீர்கள் என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உஸ்மான் அவர்கள் வெட்கப்படக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள், எனவே இதே நிலையிலே அவரை வரவேற்பதை நான் வெட்கப்படுகின்றேன் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வெட்கம் என்ற நல்ல பண்பு பெண்களிடத்திலே அடிப்படையிலே இருக்க வேண்டிய ஒரு பண்பாக இருக்கின்றது. வெட்கமுடைய பெண் அவள் அழகானவளாக தோற்றமளிப்பாள். வெட்கமுடைய பெண் அவளுடைய அழகு, கௌரவம், கண்ணியம், பாதுகாப்பு எல்லாம் அந்த வெட்கத்திலே தான் அமைந்திருக்கின்றது. எனவே பெண்கள் என்பவர்கள் வெட்கத்தை கட்டாயமாக தன்னகத்தை ஆக்கிக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களிடத்திலே போய் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, கன்னி பெண்கள் வெட்கப்படுகின்றார்கள் என்று கூறிய போது நபி அவர்கள் கூறினார்கள், திருமண விடயங்களிலே திருமணத்துக்கு விருப்பம் கேட்கின்ற நேரத்திலே அந்த கன்னி பெண்ணுடைய ஒப்புதல் என்னவென்றால் சம்துஹா, அந்த திருமண ஒப்பந்தம் பற்றி, திருமண விருப்பம் பற்றி கேட்கின்ற போது அவள் மௌனமாக இருப்பதுதான் அதற்குரிய பதில் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபி அவர்கள் பதிலளிக்கின்றார்கள். அதே போன்றுதான் சாஹிபு மதியன், மதியன் வாசத்தை சேர்ந்தவருடைய பெண்கள் வெட்கப்பட்டதை அல் குர்ஆன் கூறுகின்றது. உங்களுக்கு தெரியும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய தொந்தரவு தாங்க முடியாமல் கடல் கடந்து புறப்பட்டு செல்கின்ற போது அங்கே கிணற்றிலே தண்ணீர் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த கூட்டத்திலே இரண்டு பெண்கள் இருந்தார்கள். மதியன் வாசிகளுடைய அந்த இரண்டு மகள்களில் ஒரு பெண் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டபோது ஏன் நீங்கள் தண்ணீர் எடுக்கவில்லை என்று கேட்டபோது அந்த வரலாறிலே இறுதியிலே அந்த பெண்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்ணீர் போட்டுகின்றார்கள், தண்ணீர் எடுத்து கொடுக்கின்றார்கள். இந்த செய்தி அந்த மதியன் வாசியைச் சேர்ந்த அந்த உரிமையாளருக்கு போய் சேருகின்றது. உடனே அந்த தந்தை அந்த மகள்களிடத்திலே அந்த மனிதரை அழைத்து வாருங்கள் என்று கூறிய போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பெண்ணுடைய வெட்கத்தை இன்றும் அல் குர்ஆனிலே கூறிக்கொண்டிருக்கின்றான். இந்த யுக முடிவு நாள் வரும் வரை அந்த பெண்களுடைய நல்ல பண்பு என்ற வெட்கத்தை நாம் வாசிக்கத்தான் போகின்றோம், படித்துக் கொண்டு இருக்கத்தான் போகின்றோம். அல்லாஹ் கூறுகின்றான், ஃபஜாஅத்ஹு இஹ்தாஹுமா தம்ஷி அலா இஸ்திஹ்யா. அந்த இரண்டு பெண்களில் ஒரு பெண் வெட்கத்தின் காரணமாக தன்னை அடக்கப்படுத்திக் கொண்டு நடந்து வருகின்றாள். வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கூறுகின்றார்கள், காலத் இன்ன அபி யதுஊக், எனது தந்தை உங்களை அழைக்கின்றார். லியஜ்ஸியக அஜ்ர சகைத லனா, எங்களுக்கு தண்ணீர் புகட்டியதற்காக கூலி வழங்குவதற்காக உங்களை அழைக்கின்றார் என்று வெட்கத்துடன் நாணத்துடன் தன்னை மறைத்து கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்த அந்த வரலாறை இன்றும் அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அவர்களுடைய வெட்கம் என்பது நல்ல பண்பு என்பதை அல் குர்ஆன் நமக்கு பரம் சாட்டுகின்றது. அதே போன்றுதான் உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகள். அவர்களுடைய வெட்கத்தை பற்றி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், நபி அவர்கள் அவர்களுடைய வீட்டிலே அடங்கப்பட்டதற்கு பின்னால், தனது தந்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அடங்கப்பட்டதற்கு பின்னால் சர்வசாதாரணமாக அந்த வீட்டுக்கு அவள் அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் போய் வரக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். எப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்கப்பட்டார்களோ அந்த நாளிலிருந்து நான் எனது உடலை முழுமையாக மறைத்துக் கொள்வேன், வெட்கத்தின் காரணமாக என்னை பக்குவப்படுத்திக் கொள்வேன் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மரணித்ததற்கு பின்னால், மண்ணறையிலே அடக்கப்பட்டதற்கு பின்னால் அவர்களுடைய வெட்கத்தை பரம் சாட்டக்கூடிய அளவுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் நபி அவர்களிடத்திலே ஒரு கருப்பின பெண்மணி வந்து கூறுகின்றார். அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியிலே அதா இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரஹ்மஹுல்லாஹ் அவர்களுக்கு கூறுகின்றார்கள், சுவர்க்கத்து பெண்ணை உங்களுக்கு காட்டட்டுமா என்று கூறிவிட்டு அந்த வரலாறை கூறுகின்றார்கள். ஒரு நாள் ஒரு பெண் நபி அவர்களிடத்திலே வருகை தந்து ஒரு நோயின் காரணமாக என்னை திறக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது என்று கூறிய போது, இதற்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியுங்கள் என்று நபி அவர்களிடத்திலே கேட்ட போது நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த சிரமமான நிலையிலும் நீ பொறுமையை கடைபிடித்தால் வலக்கில் ஜன்னா, உனக்கு சொர்க்கம் கிடைக்கும். நீ விரும்பினால் உனது சுபிட்சத்துக்காக உனது உடல் ஆரோக்கியத்துக்காக நான் பிரார்த்திக்கின்றேன் என்று கூறிய போது அந்த பெண்மணி கூறினார்கள், ஃபகாலத் அஸ்பிரு, நான் பொறுமையை மேற்கொள்கின்றேன் என்று கூறிய போது நபி அவர்கள் அந்த பெண்மணிக்காக துவா செய்தார்கள். நபி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பெண்மணியை சுவர்க்கத்துக்குரியவராக மாற்றுவாள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த வெக்கம் என்ற பண்பு அறியாமை காலத்தில், ஜாஹிலியா காலத்திலும் கூட மக்களிடத்தில் இருந்திருப்பதை நாம் வரலாறுகள் மூலமாக காணலாம். அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் ஹிரக்ல் மன்னனிடத்திலே சென்ற போது இந்த முஹம்மதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வினவிய போது விரும்பி இருந்தால் அந்த நேரத்திலே முஹம்மது நபி அவர்கள் எதிராளியாக இருந்திருந்தார்கள். விரும்பிய பொய்களை எல்லாம் குறைகளை எல்லாம் கூறி ஹிரக்ல் மன்னிடத்திலே போட்டு கொடுத்திருக்கலாம். அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த நேரத்திலே இறை நிராகரிப்பில் இருந்தாலும் கூட நான் பொய் சொல்வதற்கு வெட்கப்படுகின்றேன், பொய் என்பது கேவலமான பண்பு, எனவே வெட்கம் இருப்பதன் காரணமாக அந்த ஹிரக் மன்னிடத்திலே நபி அவர்கள் எதிரியாக இருந்தும் உண்மையான செய்திகளை கூறினேன் என்று வரலாறுகளை நாம் படிக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்கள், எனவே இவ்வாறு வரலாறு நெடுகிலும் வெட்கம் என்ற பண்பு நல்ல பல விடயங்களை கூறியிருப்பதை நாம் பார்க்கலாம். எனவே இந்த வெட்கத்தின் மூலமாக நாம் பெறக்கூடிய பண்புகள் ஏராளம் ஏராளம் இருக்கின்றன. அதில் ஒன்று, நாம் உலகத்திலே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இந்த வெட்கம் ஒரு அடிப்படை காரணியாக இருக்கும். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், வெட்கம் என்பதுதான் நன்மையின் அனைத்துக்கும் சொந்தமான இடம், அல்லது அல் ஹயாஉ குல்லுஹு கைர், அல்லது வெட்கம் என்பது அனைத்துமே நன்மை என்பதாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே நேரத்தில் இந்த வெட்கமுடையவன் ஒருபோதும் இறுதியிலே கை செய்தப்பட மாட்டான், நஷ்டமடைய மாட்டான், கவலைப்பட மாட்டான், நிச்சயமாக அவன் வெற்றி அடைவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், அனைத்து நன்மைகளுடைய பிறப்பிடம் வெட்கமாக இருக்கின்றது. எவனிடத்தில் வெட்கம் இல்லாமல் போகின்றதோ அனைத்து நன்மைகளையும் இழந்து விடுவான் என இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று இந்த வெட்கத்தின் மூலமாக நாம் பெறக்கூடிய நன்மைகளில் ஒன்றுதான் நமது ஆத்மாவை நாம் நன்மையின்பால் பழக்கப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு காரணமாக இருப்பதோடு பாவங்களை விட்டும் தவிர்ந்து கொள்வதற்கு இந்த வெட்கம் நமக்கு உதவி புரிகின்றது. எப்போது ஒரு மனிதன் வெட்கத்தை தன்னகத்தை எடுத்துக் கொள்கின்றானோ அவனுடைய மானம் பாதுகாக்கப்படும், அவனுடைய கெட்ட பண்புகள் அவனை விட்டு அப்புறப்படுத்தப்படும், அவனுடைய நல்ல பண்புகள் உலகத்திலே பரவக்கூடியதாக இருக்கும். அதே போன்றுதான் அகீதத் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய அடிப்படை கோட்பாடுகள் ஒன்றுதான் இறை விசுவாசம் என்பது ஒரு சொல், கவுலுன் வார்த்தைகள், அதே போன்று இஅ்திகாத் மனதிலே உறுதி கொள்வது, அதே போன்று வஅமலுன் செயல்படுத்துவது, இந்த மூன்று விடயங்களும் தான் ஈமானாக இறை விசுவாசமாக இருக்கின்றது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், வல் ஹயாஉ ஷுஅபத்தும் மினல் ஈமான், இந்த வெட்கம் என்பது ஈமானுடைய கிளைகளில் ஒன்றாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இப்னு ஹிப்பான் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், அல் ஹயாஉ மினல் ஈமான் வல் முஃமினு ஃபில் ஜன்னah. ஈமான் என்பது, அதாவது வெட்கம் என்பது இறை விசுவாசத்தில் நின்றும் உள்ளது. இறை விசுவாசி சொர்க்கத்திலே இருப்பான். எப்போது ஒரு மனிதனிடத்திலிருந்து வெட்கம் அப்புறப்படுத்தப்படுகின்றதோ அவரிடத்தில் ஈமான் தூரமாகிவிடும் என்று இப்னு ஹிப்பான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சென்று கொண்டிருக்கும் போது ஒரு சகோதரன் தனது சகோதரனை பார்த்து எச்சரிக்கை செய்கின்றான். ஏன் நீ வெட்கமுடையவனாக இருக்கின்றாய், நீ ஏமாந்து விடுவாய், கோமாளியாகி விடுவாய் என்று கூறியதை கேட்ட நபி அவர்கள், தஅஹு, அவனை விட்டு விடுங்கள், வெட்கம் என்பது ஈமானில் உள்ளது என்று அந்த சகோதரனுக்கு நபி அவர்கள் ஆலோசனை கூறினார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், எப்போது ஈமானும் வெட்கமும் இறை விசுவாசமும் வெட்கமும் ஒன்று சேர்ந்து வருகின்றதோ அவரிடத்திலே ஈமான் இருக்கின்றது, அவனிடத்திலே உறுதியான நிலை அவன் பெற்றுக்கொள்வான். எப்போது ஈமானை விட்டு வெக்கம் அப்புறப்படுத்தப்படுகின்றதோ அல்லது வெக்கத்தை விட்டு ஈமான் அப்புறப்படுத்தப்படுகின்றதோ அவனிடத்தில் அனைத்தும் சென்றுவிடும் என்பதாக கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, வெக்கம் என்பது அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய ஒரு பண்பாக இருக்கின்றது. அவனுடைய இறுதி தன்னகத்தை நல்ல பண்புகளை, நல்ல அல்லாஹுக்கு பயப்பட்டு நடக்கூடிய நிலையை இந்த வெக்கம் என்பது அந்த மனிதனுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று மனிதன் பாவத்தை தவிர்த்து கொள்வதற்கு இந்த வெக்கம் அடிப்படை காரணியாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் எந்த நேரத்தில் ஒரு மனிதனிடத்தில் இந்த வெக்கம் இல்லாமல் போகின்றதோ அவன் எந்த பாவத்தையும் செய்வதற்கும் அவன் முற்பட்டு விடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வெக்கம் என்பது பாவத்தை விட்டும் தடுப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. அதே போன்றுதான் எவனிடத்திலே வெக்கம் என்பது இல்லையோ அவன் அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட விடயங்களை தடுப்பதற்கு அவனிடத்திலே ஒரு கேடயத்தை இழந்தவனாக கருதப்படுவான். அவ்வாறு வெக்கம் இல்லாமல் என்றால் சிறிய பாவங்கள் பெரிய பாவங்கள் எல்லா பாவத்தையும் அவன் செய்வதற்கு முற்பட்டு விடுவான். எனவே வெக்கத்தை பற்றி இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகின்றது. நபி அவர்கள் கட்டாயமாக வெக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று போதித்திருக்கின்றார்கள். அதே போன்றுதான் பாவங்கள் என்பது நமது வெக்கத்தை செல்லா காசாக மாற்றிவிடும். பாவத்திலே நிலையாக ஒரு மனிதன் இருந்து விடுவான் என்றால் வெக்கம் அவனை விட்டு தூரமாகிவிடும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவன் விரும்பியவைகளை எல்லாம் செய்வதற்கு அவனுக்கு வழிகோரக்கூடிய ஒரு முறையாக வெக்கம் இல்லாமல் போவது ஆகிவிடும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவன் ஒரு பாவத்தை செய்துவிட்டு நான் பாவம் செய்து விட்டேனே என்று வெக்கப்பட வேண்டிய மனிதன் தான் செய்த பாவங்களை மக்களுக்கு சொல்லித் தெரியக்கூடிய, கூறி தெரியக்கூடிய ஒரு கேவலமான நிலைக்கு அவனை வெக்கம் இல்லாமல் இருந்தால் அவனை மாற்றிவிடும். அதே போன்று வெக்கம் என்பது ஒரு மனிதனிடத்திலே அழகானதாக அவனுடைய குணங்களை மாற்றக்கூடியதாக இருக்கின்றது. எப்போது அவனிடத்தில் வெக்கம் இருக்கின்றதோ நிச்சயமாக அவனை அழகுபடுத்தும், அவனை மேலோங்க செய்யும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே போன்றுதான் வெக்கம் என்பது ஒரு மனிதனுடைய ஒழுக்கத்தை பரம் சாற்றக்கூடிய விடயமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஒரு சம்பவத்தை பார்க்கின்ற போது ஒரு நாள் நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே கேட்டார்கள், ஒரு மரத்தை பற்றி கேட்கின்ற போது முஸ்லிமுக்கு ஒப்பான ஒரு மரத்தை கூறுங்கள் என்று நபி அவர்கள் சஹாபாக்களிடத்திலே கேட்ட போது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், நான் அந்த நேரத்திலே எனது எண்ணத்திலே மனதிலே தோன்றியது இது ஈச்சம் மரம் என்று தோன்றியது. ஆனால் எனக்கு முன்னால் அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் போன்ற பெரியோர்கள் வாய் மூடி இருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே நான் வாய் திறந்து சொல்வதற்கு வெக்கப்பட்டவனாக இருந்தேன் என்று வெக்கத்தை பரம் சாட்டினார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் உண்மையான நல்ல செயல்களுக்கு நல்ல பிரதி உபகாரங்கள் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், வெட்கப்படுவதற்கு மிகவும் தகுதியானவன் அல்லாஹ்வாக இருக்கின்றான். எனவே அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு துரோகம் செய்வது, அல்லாஹ்வுக்கு எதிராக பாவத்தில் ஈடுபடுவதற்கு நாம் வெட்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் வெட்கம் என்பது அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய ஒரு ஒளியாக இருக்கின்றது. எப்போது ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே இந்த ஒளி, வெட்கம் என்ற ஒளி குடிகொள்கின்றதோ, அவன் அவனுடைய கண் முன்னால் எந்த பாவங்களையும் செய்வதற்கு அவன் வெட்கப்படுவான். என்னை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான், என்னை அல்லாஹ் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணம் அவனுடைய உள்ளத்திலே குடிகொண்டு விடும். அதன் காரணமாக எல்லா விதமான பாவங்களையும் தவிர்த்து கொள்வதற்கு இது ஒரு காரணமாக இருக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த வெட்கத்தை நாம் எடுத்துக்கொள்வதற்கு உதவியாக இருக்கக்கூடிய காரணிகளில் ஒன்றுதான் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணம் எப்போது வரும் என்றால், அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருள்கள், அல்லாஹ் வழங்கிய கொடைகளை பற்றி நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த கொடைகளை நான் யாரிருந்து பெற்றுக்கொண்டேனோ அவனுக்கு முன்னால் எவ்வாறு நான் துரோகம் செய்யலாம், அவனுக்கு எவ்வாறு பாவம் செய்யலாம் என்ற எண்ணத்தை நாம் வரவழைத்துக் கொள்வோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் இந்த வெக்கம் என்ற பண்பு நமக்கு வருவதற்கு ஒரு காரணமாக இருக்கும். அதே போன்றுதான் அல்லாஹுவால் நியமிக்கப்பட்ட வானவர்கள் நம்முடன் இருந்து கொண்டே இருக்கின்றார்கள், நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள், அனைத்தையும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு முன்னால் எவ்வாறு பாவம் செய்யலாம் என்ற ஒரு எண்ணத்தை நாம் வரவழைத்துக் கொள்வோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் அந்த வெக்கம் என்ற நல்ல பண்பை நாம் எடுத்துக்கொள்வதற்கு ஒரு உதவியாக இருக்கும். இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த வானவர்களான சங்கையானவர்களான எழுத்தாளர்களுக்கு நீங்கள் வெட்கப்படுங்கள், அவர்களை கௌரவப்படுத்துங்கள். உங்களிடத்திலிருந்து பாவமான கேவலமான இந்த செயலையும் அவர்கள் காணாமல் இருக்கட்டும் என்று இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் உபதேசம் செய்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே வெட்கம் என்பது ஆரம்பம் முதல் இறுதி வரை நம்மை கௌரவமானவர்களாக சங்கையானவர்களாக வாழ வைப்பதற்கு உதவியாக இருக்கும். எனவே இந்த வெட்கம் என்ற நல்ல பண்பை நாம் நமது வாழ்விலே எடுத்து மனிதர்களுக்கும் நாம் கெட்டவைகள் செய்வதற்கு வெட்கப்பட வேண்டும். அதனை விட படைத்தவனான அல்லாஹுக்கு துரோகம் செய்வது, பாவம் செய்வது, வெறுக்கப்பட்ட செயல்களில் ஈடுபடுவதற்கு வெட்கப்பட்டு அனைத்து விதமான பாவங்களை விட்டும் தவிர்ந்து மனித புனிதர்களாக மாறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.